வேறு லெவலுங்க. அந்த நெய் போட்டு செஞ்சது, இந்த பருப்பு சாப்பாடோடைய வாசம், என் பொண்டாட்டியோட கைப்பக்குவம் எல்லாமே சேர்ந்து வேறு லெவலில் வந்திருக்கு.
ஆனா இது அந்த அளவுக்கு சரியா உட்காரலையே.
நான் கூட உக்காரத்தை தான் சொன்னேன்.
ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு எனக்கு பேசும்போதும் கூட எச்ச ஊறுது, எப்படா எடுத்து சாப்பிடுவேங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருக்கும். எதுவுமே தொட்டுக்க வச்சுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன வச்சுக்கோங்க. எங்கள் மாமா வந்து தயிர் வச்சுருக்காங்க. நான் இப்படி தான் சாப்பிடுவேன். எனக்கு இப்படி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி paruppusadham தான் நான் செய்ய போகிறேன். ஒரு டைம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இந்த paruppusadham செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்கிறாங்களே இல்லைன்னு மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கோயம்புத்தூர்னாலே paruppusadham தான் ஃபேமஸ். அந்த paruppusadham நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்ப்போம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த பூண்டு பச்சை மிளகா அது மட்டும் வந்து மிக்சியில் வந்து தனியாக அரைச்சிக்குங்க. இதுதான் வந்து செம வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து குக்கர் வந்து விசில் வரும்போது கூட அவ்வளோ மணமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கேட்பாங்க, என்ன செய்கிறீங்க, உங்கள் வீட்டில் என்ன இவ்வளோ வாசமாக இருக்குது அப்படின்னு கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம வந்து அந்த பூண்டு பச்சை மிளகா அது கூட பெரிய சோம்பு, ஓகேங்களா, இந்த இதை கொஞ்சம் போட்டுங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவு, அவ்வளோதான். அதை போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா அரை டம்ளர் பருப்பு போடணும். ஓகேங்களா? இது துவரம் பருப்பு. நீங்கள் 2 டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் பருப்பு போடணும். இது மாதிரி தான் கணக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து குக்கரில் நான் வந்து எப்போ போல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வரமிளகா ஒரு 2, கருவேப்பில் கொஞ்சம், அப்புறம் சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து அதிகமாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வரும், அதுக்காக. ஓகேங்களா? நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். ஓகேங்களா? தாளித்து விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த இதை அடித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, மிக்சியில் பூண்டு, பச்சை மிளகா, சீரகம் இது 3 போட்டு அரைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே போட்டுக்குங்க. இது நீங்கள் போட்டதையுமே அப்படியே ஒரு மணமாக இருக்கும். இது நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தெரியும். அரிசி பருப்பு சாதம் செய்கிறவங்க இது மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க, பூண்டு மட்டும்தான் போட்டு செஞ்சுருப்பீங்க. இது மாதிரியா அதாவது மிக்சியில் அடித்து இப்படி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. டேஸ்ட்டு நீங்கள் நார்மலாக செய்கிறத இது ஒரு மடங்கு வந்து அதிகமாகவே இருக்கும். ஓகேங்க. அது கூட ஒரு தக்காளி நம்ம போட்டுட்டோம். ஓகேங்களா? அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து மசியறக்காக சீக்கிரமாக.
உங்களுக்கு எவ்வளோ தக்காளி வேணால் போட்டுக்கலாம், 1 2 அது மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியா. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு காரம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளும் கூட போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் போடுறது போடாததும் உங்கள் விருப்பம்தான். இதுக்கு எதுவுமே இல்லை, மஞ்சள் மட்டும்தான் இப்போ நான் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லித்தழை கொஞ்சம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து அரிசி தான் வந்து க்ளீன் பண்ணி, அதாவது அரிசி வந்து நம்ம அலாசி நல்லா வந்து கழுவி நம்ம வந்து இதில் வந்து இன்னும் மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஓகே, நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் இது வந்து இதில் போட்டுடுறேன். அப்படியே இதை அந்த இதுலேயே போட்டிங்கன்னா சரி. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு 3 டம்ளர் தண்ணி நீங்கள் வந்து ஊற்றணும். அதுவே 2 டம்ளர் அரிசி அப்படின்னா 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இது மாதிரியா. ஓகேங்களா? இப்போ நான் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய், சாப்பாடு வந்து நம்ம குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன பிராண்டு நெய் வச்சுக்கிறீங்களோ அது ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் நான் அதில் ஊற்ற போகிறேன். ஓகேங்களா? அப்புறம் நெய் நம்ம போட்டதுக்கப்புறம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது உப்பு ஏதாவது பத்தலை அப்படின்னா உப்பு லைட்டாக சேர்த்திங்க. இது எப்போவுமே உப்பு வந்து நம்ம போடுறது வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா பத்தாது. லைட்டாக கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரியா இருக்கணும். ரொம்பவும் போட்டுறாதீங்க. லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடும்போது கரெக்டாக ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இனி வந்து விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதா அடுத்து வேலை. ஓகேங்க. இது ஒரு 3 விசில் விட்டால் போதும். நான் 3 விசில் தான் விடுவேன். ஓகே, நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை. பார்ப்போம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு. உங்கள் வீட்டில் எல்லோரும் இது போட்டி போட்டு சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 3 விசில் விட்டாச்சு. இப்போ ஓகே பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு இந்த paruppusadham செஞ்சாலே ஹஸ்பண்டும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கும் பிடிச்சிருச்சு, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். கோயம்புத்தூர்னாலே paruppusadham ஃபேமஸ்ஸு. எல்லாத்துக்கும் பருப்பு சாதம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஊர் ஸ்டைலில் நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, நம்ம பரிமாறலாம். இதுக்கு நீங்கள் வந்து எதுவுமே சேர்த்திக்கவே வேண்டாம். தயிர் எதுவுமே சேர்த்திக்க வேண்டாம். அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எதுவுமே சேர்த்தாம சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து லைட்டாக வந்து தயிர் ஊற்றிக்கிட்டாங்க. அவங்க எப்போவுமே ஏதோ ஒன்று ஊற்றிக்குவாங்க. அதனால் நான் வந்து எதுவுமே ஊற்றிக்க மாட்டேன். எனக்கு வந்து அப்படியே சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு டைம் அப்படியே வந்து சாப்பிட்டு பாருங்கள், எதுவுமே சேர்த்திக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட் அப்போ தான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். Okay friends, இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துருக்கேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு பார்க்கட்டும்.
இந்த பருப்பு சாப்பாடு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பயங்கர உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு அமிர்தம் மாதிரியே இருக்கும்.
வேறு லெவலுங்க. அந்த நெய் போட்டு செஞ்சது, இந்த பருப்பு சாப்பாடோடைய வாசம், என் பொண்டாட்டியோட கைப்பக்குவம் எல்லாமே சேர்ந்து வேறு லெவலில் வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு எனக்கு பேசும்போதும் கூட எச்ச ஊறுது, எப்படா எடுத்து சாப்பிடுவேங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருக்கும். எதுவுமே தொட்டுக்க வச்சுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன வச்சுக்கோங்க. எங்கள் மாமா வந்து தயிர் வச்சுருக்காங்க. நான் இப்படி தான் சாப்பிடுவேன். எனக்கு இப்படி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போடுங்க. Okay friends, bye.